ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆத்தாடி எத்தா தண்டி வெறும் வந்து உள்ளாடையோட பொது வெளியில கிளாமர் ராணியாக வலம் வந்திருக்காரு சீரியல் நடிகை ரச்சிதா மகாலட்சுமி. ஸோ இந்த நடிகையை பற்றி நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் பார்த்துருப்போம். ஸோ இப்போ வந்து ஒரு கிளுகிழுப்பான ஒரு வீடியோ வந்து சிக்கியிருக்கு. அது என்னன்றதை பார்க்கலாம். சின்னத்திரை நடிகையான ரச்சிதா மகாலட்சுமி திரைப்படத்திலும் வந்து நடிச்சிருக்காரு. 2015ஆம் ஆண்டு தமிழில் வெளிவந்த உப்பு கருவாடு அப்படின்ற ஒரு சின்ன படத்தில் வந்து நடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் பெருசாக பட வாய்ப்புகள் எதுவும் கிடைக்காததால சீரியலில் வந்து கரை ஒதுங்கிட்டாரு. ஸோ விஜய் டிவியில் ஒளிபரப்பான சரவணன் மீனாட்சி தொடரில் நடிச்சதுக்கப்புறம் தமிழக மக்கள் மேலே, அதாவது அந்த சைட்லலாம் வந்து ரொம்பவே பிரபலமாயிட்டார். ஸோ அதுக்கப்புறம் தான் இவர் அடுத்தடுத்த சீரியலில் நடித்து ரொம்பவே பிரபலமான ஒரு நடிகையாக வந்து மாறிட்டார். ஸோ இவருக்கு வந்து அழகு எதுன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து டஸ்கியான ஒரு கலராக இருந்தாலும் இவர் நேச்சுரலாக குடும்ப பாங்காக இருக்கக்கூடிய அந்த அழகில் இருக்கக்கூடிய நடிகையாக தான் ரொம்பவே ஃபேமஸ் ஆனார். ஸோ இப்போ அப்படியே வந்து உல்டாவாக மாறிட்டு இருக்கு. ஸோ பொதுவாகவே வந்து ஒரு மைண்ட் செட் இருக்கும் இல்லையா? ஸோ குடும்ப பாங்கான நடிக்கக்கூடிய நடிகையை வந்து கவர்ச்சி வேடத்தில் பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு அந்த போதையே ஒரு தனி போதை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில தான் வந்து கீர்த்தி சுரேஷோடைய அந்த இடைக்குழி வந்து எப்பயாச்சும் சிக்காதா, வெளியே வந்து மாட்டாதா அப்படின்னு சொல்லி அவங்க கவர்ச்சி காட்ட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருந்த போது இப்போ வந்து கவர்ச்சியில் இறங்கி கலக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில தான் வந்து அந்த ரேஞ்சில் இல்லைனாலும் நடிகை ரச்சிதா மகாலட்சுமி சீரியலில் குத்து விளக்காக நடிச்சுட்டு வெளியவும் வந்து அதே மாதிரியான பிம்பத்தில் தான் இருந்தார். ஸோ அதனால இவருடைய கவர்ச்சிகள் எப்பயாச்சும் சிக்காத அப்படின்னு வரும்போது தான் வந்து இவருடைய முன்னழகுல பாதி முன்னழகு வரைக்கும் நடிகை த்ரிஷா மாதிரியான ஒரு டேட்டோ குத்தி அந்த ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணாரு. தன்னுடைய அந்த நீர்வீழ்ச்சியை வந்து சூப்பராக வந்து அந்த பள்ளத்தாக்கை வந்து காட்டியிருப்பார். ஸோ என்னுடைய டேட்டோவை பார், என்னுடைய நீர்வீழ்ச்சியை பார் அப்படின்ற சொல்கிற வகையில் நடிகை ரச்சிதா மகாலட்சுமி அந்த ஃபோட்டோ வந்து போட்டதுக்கப்புறம் பயங்கர ஹைப் கிரியேட் ஆயிடுச்சு. இந்த நடிகையை பற்றி தான் வந்து பேச்சு ஒரு வாரத்துக்கு. அந்த அளவுக்கு வந்து தன்னுடைய கவர்ச்சியின் மூலமாக ரசிகர்கள் எதை வந்து எதிர்பார்ப்பாங்க அப்படின்றத தெரிஞ்சு பட்டுன்னு வந்து போட்டுட்டு அப்புறம் மறுபடியும் வந்து குடும்ப பாங்கா வந்து ரோலுக்கு மாறிட்டாங்க. ஸோ அந்த வகையில தான் இப்போ ரீசெண்டாக வந்து இந்த வெள்ளை புடவையில தன்னுடைய முன்னழகை வந்து எடுப்பான முன்னழகை அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரியும், ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ அந்த முன்னழகோடு சேர்த்து ஸ்லீவ்லெஸ்ஸோடைய அந்த தன்னுடைய அதாவது வெறும் உள்ளாடையோடு அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோ வைரல் கண்டென்ட்டாக மாறி இருக்கு. ஸோ அழகு பதுமையாக இருந்த ரச்சிதா மகாலட்சுமி மேலே இப்போ வந்து இலசுகளுடைய கண்கள் எல்லாமே அவர் காட்டக்கூடிய அந்த முன்னழகுகளுடைய அந்த விம்மிய முன்னழகும் சரி, அப்புறம் வந்து அதில் நடுவில் இருக்கக்கூடிய நீர்வீழ்ச்சியும் சரி, ரொம்ப வைரல் கண்டென்ட்டாக மாறிட்டு இருக்கு. ஸோ நிச்சயமாக வந்து இந்த படத்தை பார்த்து நிம்மதியாக தூங்க முடியாது அப்படின்ற அளவுக்கு ரச்சிதா வந்து இறங்கி வேலை செஞ்சுருக்காங்க. ஸோ எது எப்படியோ இவருக்கு அடுத்து பட வாய்ப்புகள் ஏதாவது கொடுத்தா நல்லாயிருக்கும். இல்லைனா வந்து அட்லீஸ்ட் வந்து ஒரு குத்துப்பாட்டு ஆடுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சாலும் நல்லாயிருக்கும். அந்த வகையில் இவங்களுடைய கவர்ச்சியை வந்து இன்னும் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்றது என்னுடைய கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நீங்களும் நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ரச்சிதாவுடைய அந்த ஃபேஸ், அவங்க காட்டக்கூடிய அந்த எக்ஸ்பிரஷன்ஸை வச்சு ஒரு வீடியோ போடணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள், போட்டுடலாம்.